பேசுகிறாரு, நீங்கள் மைக்கு போட்டுருக்கீங்களே, இது
பேசுங்க.
ஒன்றும் இல்லை, நீங்கள் எப்படி இப்படி வந்து எடுத்துக்கோங்க.
இப்படி வந்தால் கூட
நிகழ்ச்சியின்
அது தேவையில்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தலைமையேற்று வாழ்த்துரை வழங்க வந்துள்ள கவிஞர்
இல்லை, அதுதான் சார், இப்படி வந்தால் நீங்கள் பேசுவீங்க, உங்களுக்கு தெரியல,
ஆமாம்,
இப்படி வந்து எடுத்துனா இங்கே தான் தெரியுது உங்களுக்கு, நான் தெரியல.
தேவேந்திர பூபதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
என்கிட்ட யாரும் சொல்லலை, அதுக்கப்புறம் யாரும் வரல, அவர் விட்டுட்டேன்.
ஓகே சரி, கொஞ்சம் மைக்.
ஆமாம்.
சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற கவிஞர் ரா.
ஆ ஓகே சார்.
நிரஞ்சன் பாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். முனைவர் ரா. உமாபாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். வாழ்த்துரை வழங்க வந்துள்ள மூத்த எழுத்தாளர் ஜீவபாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க போல. அவர் என்ன பேசு என்ன பேசுன்னு காலையில் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் யாரும் வரல, அவர் போயிட்டாங்க.
உங்களை கூப்பிட்டாச்சு.
ஐயா சாரி சாரி.
நூல் குறித்து அறிமுக உரையாற்ற வந்திருக்கின்ற எழுத்தாளர் நெய்வேலி பாரதிகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
டிரான்ஸ்பரண்ட் தான்.
நிகழ்ச்சியின் நாயகி மருத்துவர் மா. ஜீவராவ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தலைமையுரையாற்ற கவிஞர் தேவேந்திர பூபதி அவர்களை ஆற்றுமாறு வேண்டுகிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தென் சென்னை தமிழ்ச்சங்கம் மற்றும் தென் சென்னை மக்கள் நல அறக்கட்டளை இணைந்து நடக்கூடிய இந்த பாரத விழா மற்றும் பாரதி ஒரு மகாசக்தி என்கின்ற அந்த நூல் மறை விழாவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவிற்கு சிறப்புரை வழங்க வந்திருக்கக்கூடிய மகாகவி பாரதியினுடைய வழித்தோன்றல் கவிஞர் நா. நிரஞ்சன் பாரதி அவர்களே, ஒரு அருமையானதொரு வரவேற்புரை நல்கி தென் சென்னை தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவருக்கு உறுதுணையாக எல்லா வகையிலும் இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய ஐயா கோகுலானந்த் அவர்களே. கோகுலானந்தா அப்படின்போது எனக்கு அந்த சொல்றது விபுலானந்தா மாதிரி கோகுலானந்தா அப்படின்னு சொல்ல நினச்சேன். கோகுலானந்தா அப்படின்னு சொல்றேன். ஏன்னா அந்த ஆனந்தான் பேர் சொன்னாலே வில்லங்கமாகி போயிடுது. அவர் சிஆர்பிஎஃப்ல இருக்காரு.
நித்யானந்தா அவ்வளோல.
நான் பார்த்தீங்களா, நான் சொல்லலை, நீங்க சொல்லிட்டீங்க. அதுதான் நான் என்ன சொல்ல போறான்னு நினைச்சேன்.
இல்ல, நாங்க பிரேமானந்தம் நினைச்சோம்.
நான் விவேகானந்தா நினைச்சேன். நல்லா நம்ம விபுலானந்தா விவேகானந்தா அப்படின்னு நினைக்கிறோம். அவர் சொன்ன பாரதி அவரு வயசுக்கு தகுந்தானே, சின்ன வயசு பசங்க நல்லா தான் நினைப்போம். கோகுலானந்தா அவர்களே, என்னுடைய அருமைக்குரிய ஐயா ஜீவபாரதி ஐயா அவர்களே, அவர்களுடைய அந்த எழுத்து இன்னும் சொல்லப்போனால் எனக்கு அவருடைய பசும்பொன் பற்றிய எழுத்து எனக்கு இன்னும் இருக்குது. அவர் பசும்பொன் தேவனுடைய அந்த புத்தகத்தை பார்க்கும்போது எனக்கு அவர் ஜீவபாரதி புத்தகம் ஐயாவுடைய அந்த புத்தகம் எப்பவுமே ஞாபகம் வரும்.
சொர்ண சொர்ணபாரதி
அந்த இதில் மதுரையில் வெளியிட்ட அந்த புத்தகம். ஏன்னா அது ஒரு அருமையான அற்புதமான சொற்சித்திரத்தை வடித்திருப்பார்.
சொர்ணபாரதி
அதே இந்த விழாவிற்கு பெருமை சேர்க்க வந்திருக்கக்கூடிய முனைவர் இரா உமாபாரதி அவர்களே, மற்றும் ஒரு அற்புதமான ஒரு கவிதை நிகழ்ச்சியை நடத்திய கவியரங்கு நிகழ்த்திய கவிஞர்கள் ஐயா பட்டு ராசபாரதி அவர்களே, காந்திமதி செல்வகுமார் அவர்களே, வசந்தி நடராஜன் அவர்களே, வானரசன் அவர்களே, இளவல் தர்மேஷ் அவர்களே, எங்களுடைய மண்ணின் மைந்த சூரியதாஸ் அவர்களே, ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து இருக்கணும்ல.
சொர்ணபாரதி
மற்றும் இந்த நிகழ்வை சிறப்பாக்கி கொடுத்த கவிஞர் சொர்ணபாரதி அவர்களே, ஜீவ பாரதிக்கு பொருளாளராக இருக்கக்கூடிய கிருபாகரன் அவர்கள், எல்லா வகையிலும் ஜீவ ரேகா ரேகா ரேகாவோட ஜீவ பாரதிக்கு தானே, ரேகா காசு நிறைய இருக்கும், பாரதிக்கு வேணால் காசெல்லாம் தான் இருக்கும். மற்றும் இந்த நிகழ்வை
அந்த ஆண்டி
பதிவு பண்ணி கொடுக்கிற அன்புக்குரிய சகோதரர் அவர்களே, அவருடைய பேர் மிகப்பெரிய பேருன்னா அவர் பேர் தப்பாக ஒருத்தர் சொல்லிட்டார், நான் திருப்பி அந்த தப்பை நான் பண்ணக்கூடாதுன்ற சகோதரருக்கு
உலகநாதன் முத்துக்குமாரசாமி.
அதான் முத்துக்குமாரசாமின்னு தோணுச்சு.
முத்துக்குமாரசாமி உலகநாதன்.
அப்புறம் உலகநாதன் ஏதோ விட்டுட்டோமே அப்படின்னு தோணு எனக்கு.
ஆ
உலகநாதன்
உலகநாதனை விட்டுட்டோமேன்னு பார்த்தேன்னா நீங்கள் என்ன ஆதீனத்தெல்லாம் வம்புக்கு இழுத்துட்டு இருந்தீங்க. ரெண்டு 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 ஆதீனத்தை, அது காஞ்சிபுரத்தையும் மதுரையும் அது இழுத்துட்டு இருந்தது. அதனால் அன்புக்குரிய சகோதரர் உலகநாதன் அவர்களே, உலகநாதன் குமாரசுவாமி, முத்துக்குமாரசுவாமி அவர்கள்,
முத்துக்குமாரசாமி உலகநாதன்.
முத்துக்குமாரசுவாமி.
முத்துக்குமாரசுவாமி தம்பிரான் நான் வச்சுக்கோங்க. இந்த நிகழ்வை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் எங்களுடைய நண்பர் பாரதி குமார் அவர்கள். ஏன்னா அவர் எப்பயுமே ஒரு இருப்பார். அப்புறம் என்ன இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையாக சொல்லணும். எனக்கு எல்லாரும் எனக்கு ரொம்ப வேண்டியது ஐயா ஐயா சொல்ல ஒருத்தரை சொல்லலாம். ஏன்னா காலம் கருதி அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆக்சுவலாக அவங்க டாக்டர் ஜீவரேகாவினுடைய அந்த பாரதி ஒரு மகாசக்தி என்ற புத்தகத்தை வாசித்தேன். எனக்கு இன்னும் பாரதி அப்படின்றது சொல்லும்போது எப்படி அந்த குழந்தைகளுக்கு அல்லது ஒரு அல்லது வயதானவர்களுக்கு எப்படி தேன் பிடிக்குமோ அது மாதிரி எல்லாத்துக்கும் பாரதியை பிடிக்கும். தமிழில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பாரதியை பிடிக்கும். இன்னும் சொல்ல போனால் ஏதோ ஒரு காரணத்திலே வள்ளுவனை போல் இளங்கோவை போல் அப்படின்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு பாரதியை போல் எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஏன்னா எல்லா கவிகளுக்கும் எல்லா, அதாவது சொல்றது எப்படி சொன்னால் பாவலர் முதற்கொண்டு நவீன கவிதை வரை அனைவருக்கும் பிடித்த கவிஞன் வந்து பாரதி. பாரதி தொடாத ஏரியாவே இல்லை தமிழில். இன்னும் சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்னால் அவருடைய சிந்தனை இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய நியூ ஸ்டார்ட் அப்புக்கெல்லாம் முன்னாடி சிந்தனை பாரதியாரோட சிந்தனை, பாரதியினுடைய சிந்தனை. அந்த பாரதியை பற்றி கிட்டத்தட்ட எப்படி மகாகவின்ற வார்த்தைக்கான ஒரு முழுமையான ஒரு கம்ப்ளீட்டான ஒரு டெஃபினேஷன் வந்து பாரதி. வேர்ல்டு இருக்கக்கூடிய எல்லா கவிஞர்களுக்குமான ஒட்டுமொத்த அந்த ஒரு கவிஞன் எப்படி இருக்க வேண்டும், கவிஞன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு பெரிய உதாரணமாக, தன்னுடைய வாழும் உதாரணமாக விட்டு சென்றவர் பாரதி. அது பாரதியாருடைய அந்த அவர் பேரன் அவங்க உரையாடல் அவர் ஜீவபாரதி ஐயா அவங்கள பேசிட்டு இருக்கும்போது 11 12 2 ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு நினைவு நாளில் சொல்லும்போது அந்த அவர் ஐயா மணிகண்டன் அவர்கள் அவர் வந்து அந்த சொன்னதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப இயல்பாக சொன்னார், ஒரு பொருள் தோன்றலாம், ஒரு உண்மை எப்படி மறையவே மறையாது, அதனால் மறைவுக்கான ஒரு தேவையில்லை, அதனால் எப்பயுமே வந்து சொல்லாங்க. புத்தரோட சொல்லும்போது புத்தரை பற்றி சொல்லும்போது புத்தர் ஒரு 14 கேள்விகளுக்கு பதில் சொல்லாமே போயிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தருடைய அந்த வாழ்வியல் பற்றி சொல்லும்போது அந்த அறிஞர்கள் சொல்லும்போது சொல்லுவாங்க, புத்தர் வந்து தன்னுடைய 14 கேள்விகளுக்கு பதில் சொல்லாமே போயிட்டார்னு சொல்லி 14 கேள்விகள் அடுக்குவாங்க. அதுக்கு அவங்க பின்னாடி வரக்கூடிய விளக்கங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்று அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அல்லது அவர் தெரியாமல் இருக்கும், அல்லது பதில் சொல்ல விரும்பவில்லை அப்படின்னா. அது மாதிரி எது எதெல்லாம் பேரதிசயங்களோ, எது எதெல்லாம் நம்மால் உணர முடியாதோ அதெல்லாம் எப்பயும் பூடகமாக இருக்கும். அந்த வகையில் வந்து அவர் சொன்னதை வந்து அந்த 11 12 வந்து எப்பயுமே வந்து அந்த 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 வேறுபாடு, அந்த கான்ட்ராவர்சி தான் அந்த கவிஞர் இன்னொரு படி மேல் நிறுத்துறது. அந்த வகையில் நீங்கள் எதை நினச்சி பாரதியை பார்க்குறீங்களோ அதுதான் பாரதி இருப்பான். சொன்னாங்களே, ஒரு நம்ம பாதையில் நடந்து போயிட்டு இருக்கும்போது நாம் வானத்தை பார்க்கும் பொழுது வானத்தில் இருக்கக்கூடிய அந்த வெண்மேகங்கள் அல்லது மாலை நேரத்தில் இருக்கக்கூடிய வெண்மேகங்களை, அந்த மேகக்கூட்டங்களை நாம் என்னவெல்லாம் நினைத்து பார்க்கிறோமோ அதெல்லாம் ஆகும். அது மாதிரி தான் பாரதியை நீங்கள் ஒரு பாரதியை ஒரு நிர்வாக காரணங்களுக்காக அவனுடைய எழுத்தை நீங்கள் வாசித்தீர்களா, ஒரு சிறந்த நிர்வாகியாக தருவார். ஒரு விடுதலை வேட்கக்கூடிய ஒருவனாக அந்த பாரதியை வாசித்தீர்களால் விடுதலை வேட்கைக்காரனாக வருவான். ஒரு பாரதி ஒரு இலக்கிய சரிவுள்ள ஒரு ஒரு மிக ஆகச்சிறந்த ஒரு காதலனாக பார்ப்பதனால் அதற்கான சாத்தியங்கள் அத்தனை அவனுடைய கவிதையில் இருக்கிறது. அது மாதிரி பாரதியை பற்றி எழுதக்கூடிய எல்லா புத்தகங்களுமே, இன்னும் சொல்லப்போனால் எல்லாத்துக்கும் நான் சொல்வேன் பொதுவாக, பாரதியினுடைய அந்த அந்த முழு உருவத்தை செதுக்க முடியாமல் தோர்த்து விடக்கூடிய வழியிலே தான் இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஏதோ ஒரு தோற்றத்தில் பாரதி இருந்துகிட்டே இருக்கு. நம்ம கொடுக்கக்கூடிய எப்படி ஒரு 5 பார்வையற்றவர்கள் ஒரு யானையை முழுமையாக விளக்க முடியாமல் திண்டாடினார்களோ அதுபோலத்தான் வந்து பாரதியை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அதான் எடுத்துகிட்டு இருக்கேனே. உங்களுக்கு தான் இது.
அந்த வகையில் இன்றைக்கு அவர் ஜீவபாரதா அவர்கள் எழுதிய பாரதி 5 34 பார்வைகளை பார்த்திருக்கிறது. ஒரு முழுமையான ஒரு ட்ரோன் வியூ பாரதியை பற்றி கொடுத்துருக்காரு. நிச்சயமாக சொல்லுவாங்க, நான் முன்னாடி பார்க்கறது பின்னாடி பார்க்கறது அதெல்லாம் தாண்டி மேலிருந்து இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய தொழில்நுட்ப துறையில் வந்து நான் மேலிருந்து பார்க்கும்போது ஒரு ட்ரோன் வியூவில் பார்க்கும்போது எல்லாமே தெரியும். சொல்லுவாங்க பறவை பேர்ட்ஸ் ஐ வியூன்னு சொல்லுவோம். அது மாதிரி அங்கே பாரதி ஒரு மகாசக்தி என்ற 34 அத்தியாயங்களில் பாரதியை சொல்லியிருக்கார். பாரதி பற்றி சொல்லும்போது அவர் பாரதியும் பாஞ்சாலி சபதத்தை பற்றி சொல்லியிருக்காரு. அந்த சமீபத்தில் கூட அந்த ஒரு வழக்கு பற்றி தீர்ப்பு பற்றி சொன்னான்னு சொன்னாங்க. பட் எனக்கு அந்த வழக்கு தீர்ப்பை விட பாரதியினுடைய அந்த அந்த விசாலம் வந்து அந்த தீர்ப்பை எழுதுவதற்கான அந்த நிர்பந்தத்தை அந்த உயர்நீதிமன்ற நீதியரசருக்கு கொடுத்திருக்கும் என்கின்ற உண்மைதான் எனக்கு தெரிஞ்சனால அந்த தீர்ப்பு எனக்கு பெருசாக தெரியல, பாரதி தான் பெருசாக தெரிஞ்சது. அதே மாதிரி அவங்க சொல்லும்போது பாரதியினுடைய அந்த பத்திரிகையாளர் பணிகளை பற்றி சொன்னாங்க. சொல்லும்போது ஒரு கிட்டத்தட்ட எல்லா பத்திரிகை எப்படி இருந்தாலும் ஒரு முழுமையான ஒரு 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 என்ன சொல்ற ஒரு தீர்க்கமான அவங்களுடைய பார்வை வைத்தாங்க. முழுமையாகவே அந்த தமிழில் மட்டும்தான் எப்பவுமே நான் தமிழில் வந்து அந்த இலக்கிய துறை ஒரு 4-5 விதமான பாதைகளை கொண்டதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அகடமிஷியன்ஸ் ஒரு மாதிரி இருப்பாங்க, ரிசர்ச் ஸ்காலர்ஸ் ஒரு மாதிரி யோசிப்பாங்க, தமிழில் வேறு எந்த மொழியும் இல்லாத தமிழில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த பேச்சாளர் ஒரு மாதிரி யோசிப்பாங்க, நவீனர் கவிஞர்கள் ஒரு மாதிரி யோசிப்பாங்க, கவிஞர்கள் ஒரு மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் மற்ற மொழிகளில் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சிக்குன்னு ஒரு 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 தரம் வைத்திருக்கிறார்கள். அந்த அந்த இதை வந்து பெரும்பாலும் வந்து ஏகதேசம் எல்லாருமே கடைபிடிப்பாங்க. தமிழில் மட்டும்தான் வந்து 5 விதமான போக்கள் அல்லது 6 விதமான போக்கள் இருக்குது. அதுவுமே அது தன் தன் துறையில் தனியான வகையில் சிறந்தோங்கி தன்னை நிறுத்தி கொள்ளக்கூடிய வகையில் எழுதப்பட்ட எழுத்துக்களாக தான் இருக்குது. இன்னைக்கு வானம்பாடி கவிதை அப்படின்னா வானம்பாடி கவிஞர்களை போற்றக்கூடிய, வானம்பாடி கவிஞர்களுக்காக வாழக்கூடிய ஒரு பெரிய பெருங்கூட்டம் தமிழ் இருக்கு. நவீன கவிதை நவீன கவிதையை சீர்தூக்கக்கூடிய, நவீன கவிதையை கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய ஆக சிறந்த கவியாளுமைகள் இருக்கின்றது. அதேமாதிரி நம்ம அந்த யாப்பிலக்கணத்தோடு எழுதக்கூடிய பாவலர்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லுவாங்க, ஒவ்வொரு முறை போகும்போதும் நான் அந்த கவிதங்களை பார்க்கும்போதும் நான் எத்தனை தான் சொன்னாலும் அந்த கவிஞர்கள் தன்னுடைய அந்த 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 கவியரங்களை தன்னுடைய அந்த தலைப்பு கவிதையாக அல்லது வரவேற்பு கவிதையாக மூணு கவிதையாக சொல்லக்கூடிய அந்த ஆப்போடுக்குரிய அந்த கவிதைக்கும் கவிதை வாசிப்புக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அடிமையாக முடியும். ஏன்னா அந்த அந்த மொழி வளமும் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பறைசாற்றக்கூடிய அந்த விதமும் அவர்களுடைய மொழியும் அந்த சப்தமும் யாராக இருந்தாலும் ரசிக்க வைக்கும். அது தமிழில் மட்டும்தான் இருக்குது. அது அந்த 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 விதத்துக்கு சொந்தக்காரர்கள் வந்து தமிழில் இருக்கக்கூடிய யாப்பிசை பாடல்கள். நிறைய பாவலர்கள் இருக்காங்க. அவங்களுடைய அந்த பா வந்து இன்றைக்கும் இருக்கும். அது பெரும்பாலும் சொன்னோம்னா நவீன கவிகள், அதாவது தள்ளி ஒடுங்கி ஓடக்கூடிய அந்த அந்த இது வந்து அது திருப்பி வந்து சொற்குற்றமா பொற்குற்றமா சொல்லா பொருளான்ற நிறைய அந்த இதுக்குள்ளே நான் போகலை. ஒவ்வொரு ஒவ்வொரு ஜானர் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு ஜானரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை சொல்லக்கூடியது. தமிழை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான் பாரதியை பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறையில் போயிட்டுருக்காங்க. பாரதியை பற்றி பேசும்போது நவீனர் கவிஞர்களுக்கான பாரதி வேறு, வசன கவிதை தந்த பாரதி வேறு, அதாவது குயில் பாட்டு எழுதின பாரதி வேறு, பாப்பா பாட்டு எழுதின பாரதி வேறு, பாஞ்சாலிக்கு சபதம் எழுதின பாரதி வேறு, அதே மாதிரி பராசக்தியை பாடின பாரதி, ஒவ்வொருவருக்குமான பாரதியாக இருக்கார். நீங்கள் கடவுளை எப்படி அழைத்தாலும் உங்களுக்கு வேண்டிய வருவா மாதிரி பாரதின்ற ஒரு மகாகவிஞன் நீங்கள் கவிதையில் எந்த துறையிலிருந்து நீங்கள் எப்படி பார்க்க நினைத்தாலும் அப்படி பார்ப்பதற்கான ஒரு விசாலமான பார்வை, விசாலமான ஒரு அந்த திரைச்சேனையை தரக்கூடிய அந்த பாரதி. அந்த பாரதியை இவர் 34 அத்தியாயங்களில் 34 விதமான மகாசக்தி மகாசக்தின்னு திறந்து அர்ச்சனை போற்றி அவர் பாடியிருக்கிறார். நான் தான் சொல்லும்போது சொன்னேன், 34ல் ஒரே ஒரு இதில் மட்டும்தான் பாரதியின் கண்ணம்மாவில் மட்டும்தான் பாரதியார் மகாசக்தின்னு விட்டுட்டீங்க, ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் அவரே சொல்லட்டுன்னு விட்டுட்டீங்க போல தெரியுதுன்னு சொன்னேன் நான். அந்த அப்படியான ஒரு கிட்டத்தட்ட அந்த 34 அத்தியாயங்களையும் எப்படி அவர் உணர்ந்து எழுதுவாங்களே, அதனால் அவர் அந்த கவிதை எழுதுவதற்கான எத்தனை பிரயத்தனங்களோ எழுதுவார்களோ அது போல தான் அவருடைய ஒவ்வொரு அத்தியாயங்களையும் 34 அத்தியாயங்கள் அதே பிரயத்தனத்தோடும் அதே வாஞ்சியோடும் அதே அதே அன்போடும் அதே என்ன சொல்கிறது ஒரு ஒரு மாதிரியான அந்த ஆர்வத்தோடும் எழுதியிருக்கிறார். அந்த வகையில் வந்து அந்த புத்தகம் வந்து பாரதியினுடைய வரிசை நூலிலே ஒரு முக்கியமான புத்தகமாக பின்னாளில் போற்றப்படும். அதற்கான அந்த சாத்தியங்கள் அனைத்துமே இந்த புத்தகத்திற்கு. இதை பற்றி சொல்லும்போது கூட அவர் அந்த புத்தகத்தை பற்றி அவர் சொல்லும்படி அவர் அவங்களுடைய பொருளாளர் கூட சொல்லியிருப்பார், அது பின்னால் சாரி செயலாளர் கூட சொல்லியிருப்பார், பின்ன அந்த இதில் அந்த பெண்ணட்டிகளுக்கு பிளப்பில் சொல்லியிருப்பார். ஏன்னா அதை நான் படிக்கும்போது எனக்கு எப்படி சொல்ல, நம்ம எந்த புக்கு படிக்கும்போதும் நம்ம எந்த நிகழ்வுக்கு போனாலும் புத்தகத்தை கொடுப்பாங்க. அந்த புத்தகத்தை வந்து படிக்கும்போது நமக்கு என்னென்னா, நம்ம ஆரம்பத்திலேயே நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு டேப் இருக்குது. பெரியாரோட புக்குன்னா ஒரு மாதிரி படிப்போம், சிறிய புத்தகம்னா படிப்போம். நீங்கள் கவிதையை போய் ஒரு 10 கவிதை கொடுத்தீங்கன்னா ஒரு பின்னாடி ஒரு பெரிய ஆகச்சிறந்த ஒரு ஆசிரியரோட பேரை போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த கவிதை நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். நல்ல கவிதையை உண்மை அவரோட கவிதையே பேர் இல்லாமல் கொடுத்தீங்கன்னா கவிதை இல்லைன்னு சொல்லுவோம். ஏன்னா நமக்கு ஒரு மனத்தடையை ரொம்ப நாளாகவே தமிழுக்குள்ள அப்படி ஒதுக்கி வச்சுருக்காங்க.
அந்த வகையில் புதிதாக எழுத வர்றவங்களுடைய அந்த கட்டுரை அல்லது புதிய எழுத வரக்கூடிய அந்த அந்த நான் ஃபிக்ஷனை படிக்கும்போது நாம் என்ன இவர்கள் சொல்ல போகிறாங்கன்ற பயத்தோடு படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தமிழில் உருவாக்கி வச்சுருக்கேன். அந்த பயத்தோடு தான் அந்த புத்தகத்தை நான் அணுகினேன். ஏன்னா எனக்கு நெருங்கிய தோழி கூட ஒருவேளை புத்தகத்தை படித்து நல்லா எல்லாம் போய் பொய் பேசிடக்கூடாது, ஒருவேளை அந்த புத்தகத்தை பார்த்து படித்து இந்த புத்தகம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாலும் எப்படி இருந்தாலும் சாயந்தரம் அவர் நண்பர் யூடியூப்பில் ஏற்றிடுவார். எங்காலும் காலையில் ஃபோன் அடித்து உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். ஏன்னா அந்த வகையில் நான் அந்த அந்த புத்தகத்தை பயத்தோடு படித்தேன். அந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட 34 அந்த கட்டுரைகளுமே நிச்சயமாக போற்றக்கூடிய, விவாதிக்கக்கூடிய, தரம் பிரித்து மேலே வைக்கக்கூடிய அல்லது இந்த புத்தகத்தை பாரதியை பற்றி அறிய வேண்டும் கொண்டு செல்லக்கூடிய எல்லா தகுதியும் உடைய புத்தகமாக இந்த புத்தகத்தை நான் கருதுகிறேன். அந்த வகையிலே பாரதி ஒரு மகாசக்தி என்று எழுதிய இந்த 34 கட்டுரைகளும் 34 அந்த அத்தியாயங்களுமே பாரதி நூல் வரிசையிலே இடம்பெறத்தக்க எல்லா தகுதியும் உடையவை. அந்த வகையிலே இந்த புத்தகத்தை வெளியிட்ட அன்புக்குரிய மருத்துவர் மா ஜீவரேகா அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். இந்த புத்தகத்தினுடைய அறிமுக கூட்டத்திலே ஏற்பாடு செய்த தென்சென்னை தமிழ்ச்சங்கத்தினுடைய ஒவ்வொரு அங்கத்தினருக்கும், அதுபோல் இந்த புத்தகத்தை வெளியிட்டு சிறப்பித்து பேச வந்திருக்கக்கூடிய, வாழ்த்துறை பேச வந்திருக்கக்கூடிய, அல்லது அந்த புத்தகத்தினுடைய ஆய்வுரை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியும் கூறி இந்த வாய்ப்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி.
ஐயா, நான் மீட்டிங்கில் இருக்கேன். மீட்டிங்கில் இருக்கேன்.